கர்த்தர் ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். சோ ஆண்டவருடைய பரிசுத்த நாம மகிமை உண்டாவதாக. அன்று 18 அன்று நம்முடைய ஆலயத்தில் நடைபெற்ற வர்ஷிப் மீட்டிங்கில் கலந்து கொண்டேன். அப்பொழுது பாஸ்டர் அம்மா இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன் என்ற பாடலை ஆராதித்தார்கள். அன்றுதான் முதல் முறையாக அந்த பாடலை கேட்டேன். நெடுநாட்களாக வீடு தேடிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு வாய்ப்பான இடத்தில் வசதியான ஒரு வீடு கை நழுவி போய்விட்ட சூழ்நிலையில் 25ஆம் தேதி அன்று நடைபெற்ற அந்த வர்ஷிப் மீட்டிங்கில் கலந்து கொண்டோம். அன்று பாஸ்டர் அம்மாவுடன் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. நாம் என்ன செய்ய வேண்டியது? ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டுவது. பலிபீடம் என்றால் நாம் இருக்கிற இடங்களில் ஆண்டவரை துதித்து ஆராதிப்பது என்று ஜெபிப்பது என்றார்கள். மறுநாள் அதிகாலையிலே 3:30 மணி அளவில் பாஸ்டர் அம்மா சொன்னது மாதிரியே ஆராதிக்க எண்ணி எண்ணி துதிக்க பாட ஆரம்பித்தேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன் என்ற பாடலில் வரக்கூடிய வியாதியின் நேரத்தில் பெருகினாலும் மரண பயம் என்னை சூழ்ந்தாலும் மீண்டும் எழுப்பிடுவார், பலன் கொடுத்துடுவார், உந்தன் தழும்புகளால் சுகமாகி விடுவீர்கள் என்கிற வரிகளை 15 முறை ஆண்டவர் பாட வைத்தார். 26ஆம் தேதி அன்று மாலையிலே ரட்சிக்கப்படாத என்னுடைய அண்ணனுக்கு ஹார்ட் அட்டாக் செய்தியை கேட்டு கலங்கி போன போது நான் அந்த பாடலை பாட வைத்ததின் அர்த்தத்தை புரிந்து ஆண்டவர் சங்கீதம் 91 மூலமாய் தெளிவாக பேசி ஆறுதல் படுத்தினார். அன்று வீடு மட்டும் கிடைக்காதிருந்தால், நான் வீடு மட்டும் கிடைத்திருந்தால் தூங்கி இருப்பேன். வீட்டை கிடைக்க விடாமல் செய்து பாஸ்டரம்மா மூலம் பாடலை அறிமுகம் செய்து பலிபீடம் கட்ட வேண்டும் என்கிற செய்தியை பேசி சங்கீதம் 91 மூலமாக இடைப்பட்டு என் அண்ணனுக்கு மறு ஜீவனை கொடுத்த தேவனுக்கு சகல துதியும் கனமும் மகிமையும். நல்ல கரங்களை தட்டி, முழு பலத்தோட கரங்களை தட்டி.